அருமை குழந்தைகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா நீல நிற நரி. அது கதைக்கு உள்ள நம்ம போகலாம். ஒரு அடர்ந்த காட்டில் நரி ஒன்று வாழ்ந்து வந்தது. அது மிகவும் புத்திசாலி. அதனால் அந்த காட்டிற்குள் எந்த மிருகங்களுடனும் பழகாமல் இருந்ததால் அதற்கு நண்பர்களே இல்லாமல் இருந்தது. ஒரு நாள் அந்த நரிக்கு காட்டில் எந்த விதமான உணவும் கிடைக்கவில்லை. காடு முழுவதும் சுற்றி அலைந்தது. ஆனால் ஒரு பலனும் இல்லை. அதனால் அருகில் இருந்த கிராமத்திற்குள் சென்று உணவு தேடலாம் என்று நினைத்து கிராமத்திற்குள் நுழைந்தது. அங்கே இரையை தேடி அலைந்தது. அந்த கிராமத்தில் இருந்த சில நாய்கள் நரியை பார்த்துவிட்டன. குரைக்கவும் ஆரம்பித்தது. நரி அதனால் வரை நாய்களை பார்த்ததில்லை. அப்பொழுதுதான் முதல் முறையாக கிராமத்திற்கு வருகிறது. அதனால் நாய்கள் தன்னை விட பலமான மிருகம் என்று நினைத்து விட்டது. அதனால் பயந்து ஓடத் தொடங்கியது. நாய்களும் நரியை துரத்தி கொண்டே ஓடின. நாய்களிடமிருந்து தன்னை காத்துக்கொள்ள விரைந்தோடியது நரி. வழியில் ஒரு வீட்டின் தோட்டத்துக்குள் நுழைந்து விட்டது. அது வண்ணான் வீடாகும். தான் துவைக்கும் துணிகளுக்கு போடுவதற்காக ஒரு பெரிய பாத்திரத்தில் நீர் நீலத்தை கரைச்சி வச்சிருந்தார் அவர். நரி தோட்டத்துக்குள் நுழைந்து ஒளிந்து கொள்ள இடம் தேடி அந்த பாத்திரத்துக்குள் குதித்து விட்டது. அதன் உடல் முழுவதும் நீலம் பூசிக்கொண்டு விட்டது. நரி முற்றிலும் நீல நிறமாக மாறிவிட்டது. நாய்கள் அந்த தோட்டத்துக்குள் நுழைந்து பார்த்தபொழுது நரி அந்த இடத்தை விட்டு சென்றிருந்தது. காட்டிற்குள் ஒரு வழியாக போய் சேர்ந்தது. தன் உடல் நீல நிறமாகிவிட்டதை அந்த நரி அறிந்திருக்கவில்லை. அந்த கொடூரமான நாய்களிடமிருந்து தன்னை காப்பாற்றிய கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டது நரி. காட்டிற்குள் நீல நிறத்தில் உலாவி வந்த பார்த்த மற்ற மிருகங்கள் மிரண்டு போயின. அது நாள் வரையில் நீல நிறத்தில் ஒரு மிருகத்தையும் அவை பார்த்ததில்லை. அதனால் நீல நிறத்தில் இருந்த நரியை பார்த்த அவை ஓடி ஒளிந்து கொண்டு விட்டன. நரிக்கு ஒரே ஆச்சரியமாக போய்விட்டது. என்னை பார்த்து ஏன் மற்ற மிருகங்கள் எல்லாம் ஓடி ஒளிகின்றன என்று கே தன்னையே கேட்டுக்கொண்டது. புலி, யானை போன்ற மிருகங்களும் மற்ற நரிகளும் கூட அந்த நீல நிற நரியை பார்த்து சிறிது அச்சத்துடனே தள்ளி சென்றன. நீல நிற நரிக்கு ஒன்றுமே புரியவில்லை. கிராமத்திற்கு சென்று வந்தது முதலாக பிற மிருகங்கள் எல்லாம் என்னை ஏன் பார்த்து பயப்படுகின்றன? அப்படி என்ன என்னிடம் புதிதாக வலிமை பெருகிவிட்டது? என் தோற்றம் ஏதாவது மாறிவிட்டதா? என்னவென்று புரியவில்லையே என்று நினைத்தது. அங்கும் இங்கும் ஓடி அலைந்ததால் நரிக்கு மிகவும் தாகமாக இருந்தது. அருகில் இருந்த ஆறு ஒன்றில் நீர் குடிக்க சென்றது. அப்பொழுதுதான் தன் உடல் நீல நிறமாக மாறியிருப்பதை பார்த்தது.
தன்னை பார்த்த எல்லா மிருகங்களும் ஏன் நடுங்குகின்றன என்பதற்கான உண்மை காரணம் அப்பொழுதுதான் நரிக்கு புரிந்தது. தந்திரக்கார நரியாயிற்றே. உடனே அதற்கு பளீரென்று ஒரு யோசனை தோன்றியது. திட்டம் ஒன்றையும் தீட்டியது. ஒரு குன்றின் உச்சியில் சென்று நின்று கொண்டு மற்ற மிருகங்களை எல்லாம் அழைத்தது. அன்பு நண்பர்களே, என்னையும் உங்களை நண்பனாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் மிகவும் நல்லவன். என்னை பார்த்தும் யாரும் பயம் கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டது. எல்லா மிருகங்களும் ஒன்றையொன்று பார்த்து கொண்டன. நரி மீண்டும் பேசியது. நான் சொர்க்கலோகத்திலிருந்து வருகின்றேன். நான் கடவுளின் தூதுவனாக இங்கு வந்திருக்கிறேன். இனிமேல் இந்த காட்டிற்கு புதிய அரசன் நான் தான். உங்கள் பிரச்சனைகளையெல்லாம் நீங்கள் வந்து என்னிடம் சொன்னீர்களானால் நான் அதை பார்த்து கொள்கிறேன், தீர்த்தும் வைக்கின்றேன். என்னை பார்த்து யாரும் நடுங்கவும் வேண்டாம். எல்லோரும் சந்தோஷமாக இருங்கள். கடவுள் உங்களுக்காகவே என்னை இங்கே அனுப்பியுள்ளார் என்று கூறியது. அதை கேட்டு அந்த காட்டு மிருகங்கள் எல்லாம் அப்படியே பிரமித்து பார்த்தன. ஏனென்றால் அவை யாருமே இப்படி ஒரு விலங்கை எதனால் வரை பார்த்ததில்லை. அதனால் நீலநரி சொன்னதையெல்லாம் அப்படியே நம்பிவிட்டது. பிறகு அந்த மிருகங்கள் எல்லாம் நரியை பார்த்து, மேன்மை தாங்கிய அரசியை நாங்கள் மிகவும் மக மகிழ்ச்சி அடைகின்றோம். கடவுள் எங்களுக்காக அனுப்பிய அரசர் அல்லவா தாங்கள்? உங்கள் பேச்சுகளும் கட்டளைகளையும் இனிமேல் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுங்கள் என்று கேட்டன. நீலநரிக்கு மிகவும் மகிழ்ச்சியாகி விட்டது. தன் திட்டம் பலிக்கத் தொடங்கிவிட்டது என்று நினைத்து மிகவும் மனம் புரித்து போனது. நீங்கள் எல்லோரும் எனக்கு சேவை புரிய வேண்டும். எனக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நீங்கள் தான் கொண்டு வந்து தர வேண்டும் என்றது. உடனே மிருகங்கள் எல்லாம் உங்கள் கட்டளைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்றன. சரி, முதலில் எனக்கு சாப்பிட ஏதாவது உணவு கொண்டு வாருங்கள் என்றது நரி. சிறிது நேரத்திலேயே வேண்டிய உணவு வகைகளும் வந்து சேர்ந்தன. நீல நரியின் வாழ்க்கை முறையே மாறிப்போயிற்று. உணவு தேடி அலைய வேண்டிய நிலை இல்லை. அதன் குகைக்கே தேவையான அளவு உணவு வந்து சேர்ந்தன. நன்றாக சாப்பிட்டு நாளெல்லாம் தூங்கி நன்றாக கொழுத்து போனது நரி. மிகவும் சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தது. நாட்கள் மிக மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் வானம் கருத்து மழை மேகங்கள் சூழ்ந்து மழை பெய்ய தொடங்கியது.
அதை கண்டதும் நரி கூட்டம் ஒன்று உற்சாக மிகுதியால் ஊளையிடத் தொடங்கியது. அந்த உற்சாகம் நீல நரியையும் பற்றி கொண்டு விட்டது. தன் நிலையை மறந்து குகையை விட்டு வெளியே வந்து குன்றின் மேல் ஏறி நின்று கொண்டு ஊளையிடத் தொடங்கியது. மழை நீரில் நீல நிறம் கரையத் தொடங்கியது. நரி ஒரு விஷயத்தை மறந்தே போய்விட்டது. தான் தேவலோகத்தில் வந்த தேவதூதன் என்றும் மற்ற விலங்குகளை ஏமாற்றிக் கொண்டிருந்ததை மறந்துவிட்டு உற்சாகமாக ஊளையிட்டு கொண்டு இருந்தது. எல்லா விலங்குகளும் இந்த நரியை சுற்றி கூடிவிட்டன. தங்களை இத்தனை நாள் அரசன் என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்றியது, குகைக்குள் உட்கார்ந்தபடியே உண்டு கொழுத்து திரிந்து கொண்டிருந்தது ஒரு சாதாரண நரிதான் என்று புரிந்து கொண்டதும் எல்லா விலங்குகளுக்கும் கோபம் வந்துவிட்டது. அனைத்தும் ஒன்று சேர்ந்து அந்த நீல நிற நரியை காட்டை விட்டே விரட்டி அடித்தன. விரட்டி அடிக்கப்பட்ட நரி அதன் பின் அந்த காட்டிற்குள் காணப்படவே இல்லை. மீண்டும் ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.